ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், வாழ்வை கிறிஸ்துவிடம் கொடுங்கள். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களாயிருந்த உங்களை உயிர்ப்பித்தார். எபேசியர் 2வது அதிகாரம் 1வது வசனம். ஆங்கிலேய செல்வந்தர் ஒருவர் அரிதான வயலின் என்னும் இசைக்கருவியை அதிக பணம் கொடுத்து ஏலத்தில் எடுத்து தன்னுடைய வீட்டில் அலங்கார பொருட்களோடு சேர்த்து வைத்திருந்தார். அவருக்கு அது அரிதானது என தெரியும், ஆனால் அதை வாசிக்க தெரியாது. ஒரு நாள் உலகின் மிகப்பெரிய வயலின் வித்வானாகிய பிரிட்ஸ் கிரீஸ்லர் அந்த செல்வந்தரின் வீட்டிற்கு வந்தார். அலமாரியில் அலங்காரமாய் வீற்றிருந்த அந்த வயலினை கண்ட அவர், அதை எனக்கு விற்று விடுகின்றீர்களா? எவ்வளவு விலையானாலும் நான் அதை வாங்கிக் கொள்கிறேன் என வேண்டினார். ஆனால் அந்த செல்வந்தரோ, இதை நான் விற்பதாக இல்லை, ஏனெனில் இது என் வீட்டை அலங்கரித்து கொண்டிருக்கிறது என்று கூறினார். அதற்கு பிரிட்ஸ் அவரிடத்தில், ஒரு முறை அதை வாசித்து பார்க்க அனுமதிப்பீர்களா? அதை கொடுங்களேன் என கேட்டதால் அதை எடுத்து அவரிடம் கொடுத்தார் அந்த செல்வந்தர். அதை எடுத்து வாசிக்க துவங்கினார். அதிலிருந்து புறப்பட்ட இசையினால் மயங்கிய அந்த செல்வந்தர் அந்த இசைக்கருவியை வித்வானிடமே இலவசமாக கொடுத்து, இது என்னிடம் இருப்பதை விட உங்களிடம் இருப்பதுதான் சரியானது. என்னிடம் இருந்தால் பயனற்றதாக இருக்கும், உங்களிடம் இருந்தால் அதிலிருந்து அற்புதமான இசை வெளிவந்து அநேகரை மகிழ்விக்கும் என்று கூறினார். ஆம், அன்பான தேவ ஜனங்களே, நம்மில் அநேகருடைய வாழ்வு இருக்க வேண்டிய நபருடைய கைகளில் இல்லாததால் அது பயனற்றதாக இருக்கின்றது. மேலும் நம்முடைய பயன்பாடு என்ன என்பதும் நமக்கு தெரியாமல் இருக்கிறது. நம் வாழ்வை கிறிஸ்துவிடம் கொடுத்தால் சரி செய்ய வேண்டியவைகளை சரி செய்து நம்மை பயனுள்ளவர்களாக மாற்றி விடுவார். அப்படிப்பட்ட மிக பெரிய வித்தியாசத்தை அவரால் மட்டுமே செய்ய முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம் வாழ்வை தேவனிடம் கொடுத்தால் அது புதிய அர்த்தம் பெறும், மேலும் மதிப்புடையதாக மாற்றும். நம்மை அவரிடம் கொடுப்ப நாம் அனுமதிக்கலாமா? உமது கையில் விலையுயர்ந்த இசைக்கருவியாக இருக்க விரும்புகிறோம், எங்களை இயக்கும் ஆண்டவரே என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நாம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.